Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காக்கட்டான் செடி. ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து காக்கட்டான் சீசன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு இல்லையா? ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மொட்டு விட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்கும்போது தெரியும் இலைலாம் வந்து எவ்வளோ வந்து ஒரு செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொட்டும் வந்து நிறையா விட்டுருக்கிறதும் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த காக்கட்டான் வந்து பார்த்திங்கன்னா சீசனில் மட்டும்தான் வந்து நிறையா வந்து பூத்துட்ருக்கும். ஸோ இப்போ சீசனுங்கிறனால இப்போ தான் வந்து மொட்டு விட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எப்படி வந்து இந்த செடியை வந்து எந்த மாதிரியான முறையில் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கிளை கிளையாக வந்து நிறைய வந்து விட்டுருக்கு. ஸோ இது வந்து நாங்கள் வந்து வாசலில் தான் வந்து இந்த செடியை வந்து வச்சுருக்கோம். ஸோ நிறைய வந்து கிளை வந்து விட்டுருச்சு, நிறைய வந்து மொட்டும் வந்து நிறைய வந்து வைக்கும், ரொம்பவே வந்து செழிப்பாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பந்தல் மாதிரி போட்டு நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ சும்மா வந்து அது போக்குக்கு வந்து விடாமல் நம்ம வந்து அதை கொஞ்சம் வந்து பராமரிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா வந்து செடி வந்து நல்லா வந்து பெருசாக ஆகும். நிறைய கிளையும் வந்து நமக்கு வந்து விடும், விட்டு நிறைய மொக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்கள்கிட்ட இப்போ வந்து நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மொக்கு வந்து விட்டு அது வந்து பூத்துருச்சு. ஸோ ஈவினிங் தான் நான் வந்து இதை வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சில பூ வந்து பூத்துருக்கு, ஒரு சில பூ வந்து மொட்டோட இருக்குது. ரொம்பவே வந்து அழகாக வந்து இருக்குது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பெருசாக வந்து இருக்கும் வாசலில். ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு செடி வந்து கிடையாது. நாங்கள் வந்து வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான் வந்து சின்னதாக வந்து வாங்கி வச்சுருந்தோம். மீன் பண்ணைக்கு போயிட்டு ஒரே ஒரு காக்கட்டான் மட்டும்தான் வந்து வாங்கி வச்சுருந்தோம். வாங்கி வச்சு அதுக்கு வந்து டெய்லி வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து வளர்க்குற முறையில் பராமரித்து அதுக்கு வந்து கரெக்டாக வந்து அது வளர்ந்தக்கப்புறம் குச்சி வந்து நட்டு கரெக்டாக வந்து நம்ம கரெக்டாக நம்ம வந்து பந்தெல்லாம் போட்டு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வந்து செழிப்பாக வந்து இருக்கும். அப்படி தான் வந்து நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது போல் வந்து செடி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஆனக்கப்புறமா இந்த செடி வந்து நமக்கு வந்து நிறைய புது புது செடியை வந்து கொடுக்கும். அதுவும் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ அந்த வீடியோ இப்போது நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த செடியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன்.
இது போல் தான் வந்து சின்னதாக வந்து அந்த வேர்லேருந்து புது செடி வந்து நமக்கு வந்து கிளம்ப வந்து ஆரம்பிக்கும். ஸோ இந்த செடியும் கூட நம்ம வந்து அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. ஸோ இது வந்து கரெக்டாக அதே நம்ம போட்ட பந்தல்லே போய் ஜாயிண்ட் ஆகிறதுக்கு இது இன்னும் கொஞ்சம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்தக்கப்புறம் இதில் இல்லை கொஞ்சம் சின்னதாக வந்து குச்சி நட்டு கட்டி வச்சுருங்க. கட்டி வச்சக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் தூரம் வளர்ந்தக்கப்புறம் இந்த பந்தலோட ஜாயின் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து நல்லா செழிப்பாக வந்து ஆகிடும். ரொம்ப வந்து பெரிய செடியாகவும் நமக்கு வந்து கிடச்சிரும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிறது போல் இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்து நல்லா வந்து செழிப்பாக நல்லா வந்து சூப்பராக பெரிய காக்கட்டான் செடியாக வந்து வளரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் காக்கட்டான் செடி வந்து எந்த மாதிரி வளர்க்குறோம், எந்த மாதிரி முறையில் வளர்க்குறோம், எந்த மாதிரி இவ்வளோ செழிப்பாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நிறைய வந்து நான் வந்து டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.